ஏன் சிவபெருமான் ஆலயத்தில் பேய்களால் உள்ளே நுழைய முடிகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? இது தெரிந்தால் உங்களுக்கும் சிவபெருமானை பிடிக்க ஆரம்பித்துவிடும். பொதுவா நம்ம இந்து மதத்தின்படி பேய்களால் கோவிலுக்குள் நுழைய முடியாது. ஏனென்றால் மற்ற இந்து கடவுள்களின் ஆலயங்களில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கும். இந்த பாசிட்டிவ் எனர்ஜி பேய்களை விரட்டி அடிக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதனால் பேய்களால் கோவிலுக்கு உள்ளேயே வர முடியாது. ஆனால் சிவன் ஆலயங்களில் மட்டும் அப்படி கிடையாது. ஆத்மாக்களால் ஈஸியாக உள்ளே நுழைய முடியும். சிவபெருமான் பேய்கள், மனிதர்கள் மற்றும் விலங்குகள் உட்பட அனைவரையும் வரவேற்பார். ஏனென்றால் சிவபெருமானுக்கு நல்லது கெட்டது, இவங்க வேறு அவங்க வேறு என்று பிரித்து பார்க்க மாட்டார். அவர் எல்லாரையும் வரவேற்பார். ஆனா தீய எண்ணத்தோடு அவரோட ஆலயத்திற்கு சென்றால் தண்டிக்காமலும் இருக்க மாட்டார். அதனால தான் சிவபெருமானை நிறைய பேருக்கு பிடிக்குது. உங்களுக்கும் சிவபெருமானை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவிற்கு லைக் போட்டு ஓம் நம சிவாயன்னு கமெண்ட் பண்ணுங்க.